வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காது பகுதியில சில பகுதிகளை வந்து அழுத்தம் கொடுக்கறதுனால நம்ம உடம்புல நிறைய அற்புதங்களை வந்து நிகழ்த்தும். என்னென்ன அற்புதம் நம்ம எந்தெந்த இடத்துல வந்து அழுத்தம் கொடுக்கணும், என்னென்ன அற்புதங்கள் நம்ம நடக்கும், நம்ம உடல்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்துது, அதை பத்தி இன்னும் விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதாவது வந்து நம்ம உடம்புல நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுக்கு பல வழிகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் அக்குபஞ்சர். இந்த சிகிச்சை முறையை வந்து நம்ம உடல்ல இருக்கிற பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு சில குறிப்பிட்ட இடத்துல அழுத்தம் கொடுத்தாலே வந்து அது சரி செஞ்சிடும். சில நேரங்கள்ல வந்து கிளிப்புகளை பயன்படுத்தினாலும் சரி, சில உடல்ல வந்து சில பகுதியில வந்து அழுத்தம் கொடுக்கணும். அதாவது வந்து நம்ம காதுல வந்து எந்த இடத்துல அழுத்தம் கொடுத்தனா நம்மளுக்கு எந்த உறுப்புல இருக்கிற பிரச்சனையை வந்து குணமாக்கும் அப்படிங்கறத இன்னும் விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒன்னாம் புள்ளியில இருக்கிற, அதாவது வந்து நம்ம ஒன்னாம், அதாவது படத்துல இருக்கிற மாதிரி ஒன்னாம் புள்ளியில வந்து முதுகு மற்றும் தோள்பட்டையோட தொடர்பு இருக்கு. எனவே அந்த இடத்துல வந்து துணியோட கிளிப்பை வந்து ஒரு நிமிஷம் அழுத்தம் கொடுத்தோம்னா நம்ம முதுகு மற்றும் தோள்பட்டையில வந்து அழுத்தத்தை நீக்கி நம்மளை வந்து ரிலாக்ஸ் பண்ணும். படத்துல இருக்கிற மாதிரி ரெண்டாவது புள்ளியோட துணி கிளிப்பை வச்சு அழுத்தம் கொடுத்தோம்னா அந்த இடத்துல நம்ம உடம்புல இருக்கிற வலி, அசௌகரியம் எல்லாத்தையும் நீக்கி நம்ம உடம்ப வந்து ரிலாக்ஸ் செய்யறதுக்கு உதவி செய்யுது. மூணாவது புள்ளியில வந்து மூட்டுகளுக்கு தொடர்புடையதா இருக்கு. அதாவது அந்த இடத்துல வந்து கிளிப்பை வந்து பயன்படுத்தி அழுத்தத்தை கொடுக்கும்போது நம்மளுக்கு அதாவது அழுத்தத்தை கொடுக்கும்போது மூட்டுகள்ல இருக்கிற வலியும் நம்ம பிடிப்புகள்ல இருந்து விடுபடுறதுக்கும் அது பெரும் உதவியா இருக்கு. நான்காம் புள்ளி வந்து சைனஸ் மற்றும் நம்ம தொண்டை பகுதியில வந்து அதிக தொடர்புடையது. அதனால நைட்டு இரவு நேரத்துல வந்து நிறைய பேர் வந்து மூக்கு அடைப்பால வந்து தூக்கம் இல்லாம அவதிப்படுவாங்க. அப்படி அவதிப்படுறவங்க சளியால வந்து சைனஸ் சுரப்பி வந்து வீக்கம் ஏற்படும் போது அந்த பகுதியில வந்து நம்ம அழுத்தம் கொடுத்தோம்னா அந்த மூக்கடைப்பு நீங்கி சளியில இருக்கிற சைனஸ் பிரச்சனையால இருக்கிற வீக்கம் வந்து குறைஞ்சி நம்மளுக்கு வந்து நல்லா மூச்சு காற்று சுவாசிக்கிறதுக்கு உதவியா இருக்கு. அஞ்சாவது புள்ளியில வந்து நம்ம செரிமான மண்டலத்தோட தொடர்பு இருக்கு. அதனால அந்த இடத்துல வந்து கிளிப்பை கொண்டு அழுத்தம் கொடுக்கும் போது நம்மளுக்கு எந்த விதமான செரிமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, வயிற்று வலியா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பிடிப்புல இருந்து அது உடனடியாக நம்மளுக்கு நிவாரணம் கிடைக்கிறதுக்கு உதவி செய்யுது.
ஆறாவது புள்ளியில வந்து நம்மளோட தலைக்கும் இதயத்துக்கும் வந்து ரொம்ப தொடர்பு அதிகமா இருக்கு. அதனால வந்து அந்த இடத்துல வந்து நம்ம அழுத்தம் அதிகமா கொடுக்கும்போது ஒத்த தலைவலியால அவதிப்படுறவங்க, தலைவலியிலிருந்து அதாவது ஒத்த தலைவலியில அவதிப்படுறவங்க, தலைவலி இருக்கிறவங்களுக்கு வந்து அது பெரும் நிவாரணம் அளிக்கும். அதனால இப்பகுதியில வந்து நிறைய அழுத்தம் கொடுக்கும்போது நம்ம இதயமும் வந்து ஆரோக்கியமா இருக்கும். நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.